பொதுவாக விவாகரத்து என்று சொல்லும் பொழுது உலகளாவிய ரீதியில் ஒரு பிரச்சனையாக அது நாங்கள் காணுகின்ற பொழுது, அது ஒரு அவர்களுக்கு அவர்கள் எதிர்பார்க்கிற விதத்தில் அல்லாமல் நடக்குகின்ற பொழுது சர்வதேச ரீதியாகவும் எங்களுக்கும் பெரிய ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கின்றது. எப்படி என்னென்றால், அந்த விவாகரத்து என்ற விடயத்தில் அல்ல, அதை தவறாக பிரயோகிப்பதனால். பொதுவாக இன்று நாங்கள் பார்க்குகின்ற பொழுது விவாகரத்துக்கான மிக முக்கியமான காரணங்கள் ஒன்று போதை வஸ்து. போதை வஸ்து காரணமாக குடும்பத்திலே பிணக்குகள் ஏற்படுகின்றன, குடும்ப வாழ்வு சிதை வருகின்றன, அது தலாக்கில் போய் முடிவடைகின்றது விவாகரத்தில். அதே போன்று மிக முக்கியமான இன்னொரு காரணம் எங்களுக்கு தனியாகவும் அதை பேசலாம், மூன்றாம் தரப்புடைய தலையீடு. இது இன்னொரு முக்கியமான இன்று இருக்கக்கூடிய விவாகரத்துக்கு ஒரு முக்கியமான காரணங்களாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே மாதிரி தான் சீதனம் என்ற அந்த சாபக்கேடு அது விஸ்வரூபம் எடுக்குகின்ற பொழுது குடும்பத்தை சிதைக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்குது. வயது வேறுபாடுகளும் பெரிய வயது ஏற்றத்தாழ்வுகளும் விவாகரத்துக்கு காரணமாக சொல்லப்படுகின்றன. இந்த வகையில் கல்வி தர வேறுபாடு, அதே போன்று சொத்து பங்கீட்டில் ஏற்படக்கூடிய பிணக்குகள், அதே போன்று சமூகத்தில் இருக்கக்கூடிய மோசமான நாங்கள் காணக்கூடிய கள்ள தொடர்பு என்று சொல்லக்கூடிய அந்த விடயங்கள், அதே போல தாம்பத்தியத்தில் இருக்கக்கூடிய பலவீனங்கள், இப்படி இன்னொரு பல காரணங்கள் இருக்கின்றன. இன்று இந்த காரணங்கள் அல்லாமல் மிகவுமே அற்பமான சில காரணங்கள், மிகச் சாதாரணமான சில விடயங்களும் விவாகரத்து வரை போகக்கூடிய நிலைமைகளை நாங்கள் காண்கிறோம். சாப்பாட்டுக்கு உப்பு போதாவிட்டாலும் சண்டை பிடித்து விவாகரத்துக்கு போகிற விடயங்கள் எல்லாம் இருக்கின்றன. எனவே இப்படி பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. இதுதான் உண்மையிலே சாபக்கேடை ஒழிய இஸ்லாம் தந்துள்ள தீர்வு முறை ஒரு சாபக்கேடாக நாங்கள் பார்க்க தேவையில்லை. குடும்பம் என்று வருகின்ற பொழுது அங்கே வந்து பல தரப்பு அதுக்கு இணைகின்றார்கள். கணவன், மனைவி, அதே போன்று மாமா, மாமி, சகோதர சகோதரிகள் எல்லாரும் இணைந்து வாழக்கூடிய ஒரு சூழல். அந்த சூழலிலே அதற்கான அந்த காரணம், விவாகரத்துக்கான காரணம் என்று வருகின்ற பொழுதும் பல்வேறு பகுதிகளில் தான் அது உருவாகும். அதனை நாங்கள் ஒரு தரப்பின் மீது சாட்டி இவர்கள் தான் காரணம் என்று சொல்வதற்கு முடியாது. சில வேளை குடும்பத்தில் இருக்கக்கூடிய அல்லது கணவன் மனைவி அவங்களோட பந்தத்தில் வாழுகின்ற பொழுது அவங்களுக்கு வரக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக பெண்கள் விவாகரத்துக்கு முந்துவது அதிகமாக இருக்கலாம். சில மாவட்டங்களில் விவாகரத்துக்காக பதிவு செய்த விண்ணப்பங்களை பார்க்குகின்ற பொழுது பெண்கள் அதிகமாக இருக்கின்றதை நாங்கள் காணுகின்றோம். ஆனால் அதனுடைய அர்த்தம் வந்து அவர்கள் அதற்கு காரணமாக இருக்கின்றார்கள் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் அது இரு தரப்பு அல்லது முத்தரப்பு அல்லது பல்தரப்பு காரணமாக எழும்பக்கூடிய ஒரு பிரச்சனை என்ற வகையில் அதை ஒரு சாராரில் நாங்கள் ஒதுக்கி அவர்கள் காரணமாகத்தான் இது நடக்கின்றது என்று சொல்லி ஒரு நாளும் சொல்ல முடியாது. அதுக்கு வேறு காரணங்கள், புரிந்துணர்வு இல்லாமல் வரும், அது இரு தரப்புக்கும் வரும், அல்லது வந்து அவர்கள் வந்து இன்னும் தங்களுடைய அந்த வாழ்க்கையை வாழ தெரியாத ஒரு காரணமாக இருக்கும். அப்போ அப்படியெல்லாம் வருகின்ற பொழுது அல்லது இளவயது திருமணங்கள் என்று வருகின்ற பொழுது பிரச்சனைகள் வரும். இப்படி பெற்றோர்கள் தரப்பிலையும் சார்ந்து வரக்கூடிய விடயங்களும் அதில் இருக்கின்றன. எனவே ஒரு தரப்பை மாத்திரம் குற்றம் சாட்டுவது பிழையான. இஸ்லாம் அந்த வகையில் அதில் மிக கவனமான வழிகாட்டல் கொடுத்திருக்கின்றன. ரசூலுல்லாவுடைய வாழ்க்கையை போய் பார்த்திருந்தால் அவர்களுடைய திருமண வாழ்விலே பல கட்டங்களிலே விட்டு கொடுத்து புரிந்துணர்வோடு முடிவெடுப்பதற்கான அந்த சுதந்திரத்தை எல்லாம் கொடுத்து நடந்திருக்கின்றார்கள். ஒரு உதாரணத்தை மட்டும் இடத்துல நான் ஞாபகப்படுத்துகின்றேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் வாய்ப்பு வசதிகள் எல்லாம் வந்த சந்தர்ப்பத்திலே மதீனா வாழ்க்கையிலே மனைவிமார்கள் எல்லோரும் செலவுக்கான அந்த தொகையை அதிகப்படுத்தி தருமாறு கேட்டார்கள். அதாவது மக்காவில் இருக்கின்ற மாதிரி அல்ல, மதீனாவில் நிறைய செல்வங்கள் இருக்கின்றன, வாய்ப்பு வசதிகள் ரசூலுல்லாஹ்க்கு இருந்தது. அப்போ மனைவிமார்கள் சொன்னார்கள், எங்களுக்கு எங்களுடைய வளமையான செலவுக்கு கொடுக்கக்கூடிய காசு அதிகரிக்கப்பட வேண்டும், கூடுதலாக எங்களுக்கு தரணும். அது ஒரு பிரச்சனையாக மாறியது. அதுபோல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மாத காலம் தங்களோட மனைவிகளை விட்டு ஒதுங்கி இருந்தார். அதற்கு பிறகு அவர்கள் அல் Quran உடைய வழிகாட்டின் அடிப்படையில் அவர்களுக்கு சுதந்திரம் கொடுத்தார்கள். விரும்பினா நீங்கள் என்னோடு இருக்கலாம், விரும்பினா நான் தலாக் சொன்னால் நீங்கள் விரும்பின மாதிரி நல்ல ஒரு வாழ்க்கையும் வாழலாம் என்று. அதுக்கு பிறகு எல்லாரும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தான் வாழ்வதாக முடிவெடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். இந்த நிகழ்வு ஒரு விரிவான சம்பவம். அந்த நிகழ்வில் இந்த இடத்துல அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கருத்தை திணிக்காமல் எப்படி அழகாக அவங்களுடைய அந்த மனதுக்கு அதனை விட்டு அவர்கள் சிந்தையில் அதை கருத்தில் எடுத்து சரி என்று கண்டத்துக்கு பிறகு அந்த இணக்கப்பாட்டுக்கு வந்தார்கள் என்பதுதான் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம். என்னென்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விருப்பம் என்னவென்றால், எனக்கு வாய்ப்பு வசதிகள் இருந்தாலும் கூட அவர்கள் கேட்கின்ற அளவை விட அதிகமாக கொடுப்பதற்குரிய சந்தர்ப்பம் இருந்தாலும் கூட எளிமையாக வாழ வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய முடிவு. எளிமை என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இயல்பான பண்பாக இருந்தது. எனவே அவர்கள் நிறைய இருப்பதை சதக்கா கொடுப்பார்கள், மற்றவர்களுக்கு பகிர்ந்தளிப்பார்கள், தங்களுடைய வாழ்க்கை மிகவும் எளிமையாக இருக்கணும். அது மிக முக்கியமான ஒரு இது. இதனை மனைவிமார்களுக்கு அந்த கருத்தை திணிப்பதற்கு ரசூலா முடியவில்லை. நான் இப்படித்தான் தருவேன், இதை விட எனக்கு கூடுதலாக தர முடியாது, விரும்பினா நீங்கள் எங்களோடு இருந்து கொள்ளுங்கள், இல்லாட்டி என்னை விட்டு செல்லுங்கள் என்றெல்லாம் வற்புறுத்தவில்லை. அவர்கள் புரிவதற்கான ஒரு மாத கால அவகாசம் கொடுத்தார்கள். அதற்கு பிறகும் கூட அல்லாஹு தாலா அல் Quran வசனத்திலே அவர்களுக்கு வேணுமென்றால் நீங்கள் தலாக் சொல்லி அனுப்புங்கள் என்று சொல்லியிருந்தாலும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு மனைவியாக தனித்தனியாக அழைத்து, நீங்கள் உங்களோட சொந்த முடிவுக்கு முடிவெடுக்காமல் என்னோடு வாழ்வதா அல்லது விரும்பிய மாதிரி வசதி வாய்ப்போடு வாழ்வதா என்பதை உங்கள் பெற்றோர்களோடு கலந்துரையாடி கதைத்துவிட்டு நீங்கள் முடிவெடுங்கள் என்று சொல்லி அனுப்பினார்கள். இருந்தும் அந்த உத்தம சஹாபா பெண்மணிகள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள், எங்களுடைய தாய்மார்கள் உம்மஹாத்துல் முஃமினீன், அந்த இடத்திலேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த முடிவு தான் மிகச் சரியான சொல்லி ஏற்று அதற்கு உடன்பட்டு போனார்கள். இது உண்மையிலேயே அழகான எந்த ஒரு விஷயத்தையும் கணவன்மார் மனைவிமாருக்கோ மனைவிகள் கணவனுக்கோ திணிக்கக்கூடாது என்ற அந்த செய்தியை எங்களுக்கு தருகின்றது. உண்மையிலேயே விவாகரத்து என்று வருகின்ற பொழுது நிச்சயமாக அது பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தும். முதலாவது தன்னிலே ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும், சமூகத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும், குடும்ப உறவுகள் எல்லாம் பாதிப்பை ஏற்படுத்தும். சில பொழுது விவாகரத்தின் காரணமாக அந்த மணமகள் விரக்தி அடையக்கூடும். அவளுடைய மனதிலே அவள் உளவியல் ரீதியாக பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடும். சில சந்தர்ப்பங்களில் தற்கொலை செய்து கொள்வதற்கு கூட அந்த மனங்கள் தூண்டும். அந்த வகையில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படும் என்பது உண்மை. சமூகவியல் ரீதியாகவும் விவாகரத்துக்கள் அதனுடைய ஒழுங்கில் செய்யப்படாமல் அதனை துஷ்பிரயோகம் பண்ணுகின்ற பொழுது மிகப்பெரிய கொடிய நோய்கள், தேவையில்லாத சட்ட ரீதியற்ற உறவுகளுக்கான வழிமுறைகள் எல்லாம் ஏற்படும். சமூகத்தில் அந்தஸ்து இல்லாத ஒரு நிலையெல்லாம் வரும். பாவ காரியங்கள் எல்லாம் ஈடுபட வேண்டிய ஒரு சூழல் எல்லாம் உருவாகும். அதனால் நோய்கள் எல்லாம் வரும். அது அவர்களுடைய பிள்ளைகளுக்கு பெரிய ஒரு அவமானத்தை கொடுக்கும், குடும்பத்துக்கும் ஒரு அவப்பெயரை கொண்டு வரும். இப்படி சமூக உறவுகளையும் விரிசலை ஏற்படுத்தும். எனவே இந்த விவாகரத்து என்பது அதனுடைய அந்த ஒழுங்குகளுக்கும் விதிகளுக்கும் அப்பால் நிறைவேற்றப்படுகின்ற பொழுது அல்லது அதனை பயன்படுத்தக்கூடிய முறையில் பயன்படுத்தாமல் அற்பமான சில விடயங்களுக்காகவும் விவாகரத்து என்று வருகின்ற பொழுது அது சமூகத்தில், குடும்பத்தில், உறவுகளில், அது தன்னளவில் கூட மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பது நிதர்சனமான உண்மை.